வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஜானகி நகர். இந்த ஜானகி நகர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குங்க ஜானகி நகர். இந்த ஜானகி நகர் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா விவிஐபி இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஏரியா. நிறைய விவிஐபி இருக்காங்க இந்த ஏரியாவில். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இந்த Janaki Nagar. Gated community area. ரெண்டு பக்கம் செக்யூரிட்டி கேட் இருக்குங்க. ரெண்டு பக்கமும் செக்யூரிட்டி கேட்டு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் டாக்டர், லாயரு, அதேமாரி ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் உள்ளவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர். அந்த ஜானகி நகரில் உள்ள தனி வீடு, மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட சூப்பரான வீடு பத்து லட்ச ரூபாய்க்கு லீஸுக்கு வந்திருக்குங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸு லீஸுக்கு வந்திருக்கு. டூப்ளெக்ஸ் ஹவுஸு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சூப்பர் வீடு, விட்டுற வேணாம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃப்ரண்ட் ஏரியாவில் இந்த ஏரியா கார்டன் பர்பஸ்ஸு. உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணி பக்காவாக புது வீடு மாரி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஃபுல் பெயிண்ட் ஒர்க் பண்ணி எல்லாம் நீட் அண்ட் க்ளியராக உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஓனரு வெளியூரில் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அங்கேயே தங்கியிருந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்துட்டு போக முடியல. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. அருமையான ஒரு மூணு பெட்ரூம் உள்ள ஒரு தனி வீடு லீஸுக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர். அந்த ஜானகி நகரில் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இது ஹால் ஏரியா. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஹாலில் உங்களுக்கு டிவி பாயிண்ட்டு வந்துடுது. டிவி பாயிண்ட் அந்த ஷோகேஸு, சிவி டிவி பாயிண்ட்டுக்குள்ளே ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ரெண்டு விண்டோ வந்துடுது. நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. சூப்பர் டே லைட்டாக இருக்குது. அதாவது லைட்டே போடலை, டே லைட்டில் தான் எடுக்கிறேன். லைட்டே போடலை, சன்லைட்டில் தான் எடுக்கிறேன். ஓகேங்களா, சன்லைட்டில் தான் எடுக்கிறேன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர். அந்த ஜானகி நகரில் டூப்ளெக்ஸ் வீடு, மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு பத்து லட்ச ரூபாய்க்கு லீஸுக்கு வந்திருக்குங்க. நீங்கள் பார்த்துருக்க இந்த ஹால் ஏரியா மாஸ்டர் ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி பாயிண்ட் வந்துட்டு கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் என்னடா செவுரு இப்படி இருக்குது, வால் இப்படி இருக்குன்னுலாம் நீங்கள் எல்லாம் எதுவும் ஒரி பண்ண வேணாம். இந்த ஸ்டெப்புக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டார், போர் மோட்டார் பாயிண்ட் வந்துடுது. யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இதான் யூபிஎஸ் பாயிண்ட் இந்த ஏரியாவில். அதுவும் ஸ்டெப்புக்கு கீழே இருக்குது. பேட்ரி தூக்கெல்லாம் தேவையில்ல, ரொம்ப ஈஸியாக அசஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸ்டெப்புக்கு கீழே இருக்குங்க. இது வந்து பூஜை ரூம். பூஜை ரூம் வந்து அட்டகாசமாக வந்து கப்போர்டு ஒர்க்கு டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்டில் பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது, பெருசாக இருக்குது பூஜை ரூமு.
இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வச்சுக்கலாம், ஹேண்ட் வாஷும் வந்துடுது. தேவைன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வச்சுக்கலாம். ஒரு ப்ரொசிஷன் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட் தேவைன்னா நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வந்துடுது. வென்டிலேஷனுக்கு நல்லா ஒரு காற்று உள்ளே வந்து வெளியில் போகிற அளவுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, மாசான விண்டோ. அதேமாரி உங்களுக்கு நல்லா டே லைட்டும் இருக்குது. சன்லைட்டும் வந்து பக்காவாக டே லைட் இருக்குது. அருமையான ஒரு வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர் செட்டி மண்டபம். அதில் உள்ள வீடு மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த வீடு, கிழக்கு திசை, அருமையான ஒரு திசை, ஈஸ்ட்டு திசை பார்த்த ஒரு வீடு. வாஸ்துபடி கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம் அட்டகாசமாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கெலாம் பண்ணி நீட் அண்ட் கிளியராக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஹால்லேருந்து உள்ளே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா வந்து தாங்க நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. இருங்க, உங்களுக்கு கிச்சன் ஏரியாவில் பேக் சைடு டோர் க திறந்தே காட்டுறேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா full and full cupboard work பண்ணியிருக்காங்க. Slab, shelf, cupboard work plus chimney, சிம்லியும் வந்துடும். இதிலே மேலே சிம்லியும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது இல்லாமல் ஹேண்ட் வாஷ் வந்துடும். ஜாமான் விளக்க கொள்ள சூப்பராக பயனாக இருக்கும். சிம்லிலாம் ஆன் ஒர்க்கிங், எல்லாமே ஒர்க்கிங்கு. அருமையான ஒரு வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர். அந்த ஜானகி நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ஏரியா வந்து சூப்பர் லொக்கேஷன், நல்ல ஒரு லொக்கேஷன். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா விவிஐபி இருக்கக்கூடிய ஏரியாங்க. அருமையான ஒரு ஏரியா. பத்து லட்ச ரூபா லீஸுக்கு வந்திருக்கு, தனி வீடு. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து வித் அட்டாச்சு மூணு பெட்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. பெட்ரூம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா A C point also available. A C point அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. வந்து இந்த பக்கமும் ரைட் அண்ட் லெஃப்ட்டில் வந்து கபோர்டு ஒன்று பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு வந்து வந்து விண்டோ வந்துடுது. நல்ல ஒரு வென்டிலேஷனாகவும் சன்லைட்டாகவும் இருக்கும். லைட்டு வந்து சூப்பராக இந்த பாருங்கள், இதெல்லாம் சன்லைட்டு தான். லைட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதுமாரி வந்து பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூம் உள்ள பாத்ரூம் அட்டாச்சு தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து வந்து ஹேண்ட் வாஷ் வந்துடும் உங்களுக்கு. பாத்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டைப்பு, ஃப்ளோர் டைல்ஸ், அந்த வால் டைல்ஸு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பக்கா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அடுத்தது மாடி ஏரியாவை பார்த்துருவோம் வாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர். ஜானகி நகரில் தனி வீடு வந்து உங்களுக்கு லீஸுக்கு வந்திருக்குங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து லீஸுக்கு வந்திருக்கு. மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், பூஜை ரூம் உள்ள வீடு தான் இது. With car parking also available. அதுமாரி ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட் அண்ட் கிளியராக நல்லா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. நாலு அடி அகலம் இருக்குது, நாலுக்கு நாலு அந்த சைஸில் அகலம் இருக்குது. ஸ்டெப்பில் இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா கீழே ஸ்பார்க் லைட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆன் ஒர்க்கிங், லைட்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க்கிங்கு. ஸ்டெப்பில் மேலே ஏறினோடனே ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூம் வந்துடுது.
இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்குது. மெயினாக தான் எல்லா பெட்ரூமும் நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்குது. A C point also available. A C point கொடுத்துருக்காங்க. A C point also available. Neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லாமே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க அவங்களே. உங்களுக்கு எல்லா பெட்ரூமும் ஹாலு கிச்சன் எல்லாம் பெயிண்ட் பண்ணி புது வீடு எப்படி இருக்குமோ அதுமாரி கொடுத்துருவாங்க. நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்குற மாரி அதேமாரி புது வீடு எப்படி கொடுக்கணுமோ அதேமாரி ரிட்டர்ன் கொடுத்துடணும். மேலே உள்ள பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே வந்து உங்களுக்கு இண்டியன் டாய்லெட்டு, அதாவது கீழே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பார்த்தோம், மேலே உள்ள அட்டாச்சில் வந்து இண்டியன் டாய்லெட் இருக்குது. இண்டியன் டாய்லெட் இருக்குது. சோப்பு வைக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து ஒரு ஸ்லாப்பு மாரி கொடுத்துருக்காங்க, செல்ஃபு மாரி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் வந்துடுது உங்களுக்கு. ஹேண்ட் வாஷ் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு வந்து தண்ணிலாம் இந்த ஏரியாவில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, தண்ணி நல்லாயிருக்கும். அருமையான ஒரு ஏரியா வந்து ஜானகி நகர். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஜானகி நகர். ஜானகி நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். அதுமாரி பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், மினி ஹால்னு சொல்லுவாங்க. மினி ஹால் மாரி ஒரு அருமையான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸை வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம் பார்த்தாச்சு, இது வந்து மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு A C point also available. A C point இருக்குது, அந்த பூஜை ரூம் இருக்குது, செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் attached bathroom also available. Attached பாத்ரூமும் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல ஸ்பேசஸாக பெரிய ஒரு பெட்ரூம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. கீழே எல்லாம் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க. ஆன் ஒர்க்கிங் எல்லாமே. அது இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட்டு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஹேண்ட் வாஷ் வந்துடுது. இது முடிஞ்ச துணி காய வைக்க கொள்ள நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. கீழே கொல்லை பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா இந்த பால்கனி ஏரியாவை நீங்கள் வந்து துணி காய வைக்க, வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க, அப்பளம் காய வைக்க இந்த ஏரியாவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அருமையான ஒரு ஏரியா. நீங்கள் ஏதாச்சும் வீட்டில் வந்து மிளகா காய வைக்கணும், வத்த காய வைக்கணும், இல்லை சாயங்கால நேரத்தில் சிட் அவுட்டு அருமையான ஒரு ஏரியா. உங்களுக்கு நல்ல காற்றும் நல்ல வென்டிலேஷனாகவும் வரும். சூப்பர் வீடுங்க. இந்த வீடை பற்றி நீங்களாம் ஒரே பண்ண வேணாம். கும்பகோணத்தில் தனி வீடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட்டு, அருமையான ஒரு வாய்ப்புங்க. சூப்பர் வீடு, மிஸ் பண்ணிட வேணாம். நீங்களாம் இந்த வீடியோ பார்த்தா டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோவிலே உங்களுக்கு கிளியராக போட்டிருக்கேன். நேரில் வாங்க, ஓனர்கிட்ட அழைச்சிட்டு போகிறேன். உட்காந்து பேசி என்ன ஏது அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட ஹிஸ்ட்ரி அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சூப்பராக நம்ம சுபமான முறையில் இந்த வீடை முடிச்சுக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா விவிஐபி நகர் இருக்கக்கூடிய ஆள், விவிஐபி ஆளுங்க இருக்கக்கூடிய இடம் அதான் ஜானகி நகர். ஜானகி நகரில் உள்ளே வந்து பாருங்கள். நிறைய பேர் நிறைய கும்பகோணத்தில் சுற்றுறதே கிடையாது. இந்த ஏரியாலாம் வந்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். கொல்லை பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொல்லையில் வந்து மழை தண்ணி வந்தாலும் போனாலும் எல்லாமே சொக்பீட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வாட்டர் வேஸ்ட் வாட்டரும் வெளில நிற்காது.
அதே பின்னாடி வந்து நீங்கள் கடப்பாக்கள்லாம் கொடுத்துருக்காங்க, ஜாமாக்கெல்லாம் வச்சுக்கலாம். இதான் வாஷிங் மிஷின் பாயிண்ட். கொல்லையில் இருக்குன்னு சொன்னால கொல்லையில் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு. உங்களுக்கு கையில் துவைக்கிறதுனாலும் துவைச்சிக்கலாம், கையில் துவைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணி காய வைக்கக்குள்ள ஒரு கயிறெல்லாம் கட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபில்டர் இருக்குது பாருங்கள், அந்த ப்ளூ கலர் ஃபில்டர். இது வந்து உங்களுக்கே தெரியும். அதனால் வாட்ரு வந்து ஒயிட் வாட்டர் தான், அதுவும் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க. சந்து வந்து ஒன்று ரெண்டு மூணு பக்கம் சந்து இருக்குது. இந்த பக்கம் சந்து இருக்குது, இந்த பக்கம் சந்து இருக்குது, அங்கேயும் சந்து இருக்குது. ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து சின்ன கார்டன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. செடி வளர்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன செடி வேணுமோ நீங்களும் வளர்த்துக்கலாம், கொள்ளலாம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஏரியா. டெய்லி வந்து வாக்கிங் போகிறதுக்கு எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்கும் இந்த ஏரியா. வாக்கிங் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய ஆளுங்க வந்து உங்களுக்கு நிறையா லிங்க் ஆவாங்க. குடி வந்தீங்கன்னா நிறையா பெரிய பெரிய ஆளுங்க லிங்க் ஆவாங்க. பிள்ளைங்களோட படிப்பு எதிர்காலம்லாம் நல்லாயிருக்கும். இதேமாரி ஏரியாவில் இருந்தால் பிள்ளைங்களோட படிப்பு எதிர்காலம்லாம் நல்லாயிருக்கும். இது கார் பார்க்கிங் வந்து இனோவா கார் பார்க்கிங் இன்க்ளூடு கேட்டோடு இருக்குது. அருமையான ஏரியா, விட்டுற வேணாம். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.